நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது திருவாலங்காடு சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட திருவள்ளூர் மற்றும் திருத்தணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. இப்பொழுது நேரம் பிற்பகல் மூன்று பத்து மணியாகிறது. இன்றைக்கு தேதி பன்னிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது மே மாதம் பன்னிரெண்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இன்று வெப்பச்சலன மழையானது நேற்றுடன் ஒப்பிடுகையில் சற்று அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கடந்த காணொலிகளில் விவாதித்திருந்தோம். அதற்கேற்றாற் போலதான் இன்று சில இடங்களில் மழை மேகங்கள் மேற்கு உள் மாவட்டங்களில் கூட பதிவாக தொடங்கி இருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. மேற்கு உள் மாவட்டம்னா எந்த இடம்னு கேட்டிங்கன்னா, அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய மலைப்பாங்கான இடங்களில் சில இடங்களில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. நிச்சயமாக கர்நாடக எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்தியூர் மற்றும் சத்தியமங்கலத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய மலைப்பாங்கான இடங்கள்ல சில இடங்கள்ல மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புறேன். நீங்க யாராவது அந்த பகுதியில் இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்க. மறுபுறம் திருவாலங்காடு சுற்று வட்டார பகுதிகள், அதே போல பார்த்தீங்கன்னா அரக்கோணம் திருவாலங்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், தக்கோலம் திருவாலங்கோடு திருவாலங்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்கள் உட்பட பல இடங்கள்ல மழை மேக திரளாக பதிவாகி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அந்த இடங்கள்ல பலத்த சூறை காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை சில இடங்களில் பதிவாகி கொண்டு இருக்கலாம். அதே போல மகாராஜபுரம், இந்த மகாராஜபுரம் பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடம், ஆந்திர எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய இடம்னு சொல்லலாம். திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான் அது. ஸோ அங்கெல்லாம் கூட மழை மேகங்கள் திரளாக பதிவாகி கொண்டிருக்கிறது. ஸோ நான் சொல்ல வர்றது இதுதான், திருவள்ளூர், அரக்கோணம் மற்றும் திருத்தணிக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்கள்ல அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய தெற்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த எல்லையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய தோழர்களாக நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காம எங்க கூட நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்க. கல்பாக்கத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் கூட சிறிய அளவிலான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து கன்னியாகுமரி மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கேரள மாநில பகுதிகளிலும் அந்த நெய்யார் வனப்பகுதி, அதே போல் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் மழை மேகங்கள் இருக்குது. இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, ஆப்வியஸ்லி கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். அதே போல் கடையநல்லூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் உட்பட தென்காசி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் திடீரென வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ராஜபாளையம் கடையநல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் திடீரென சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. தென்காசி நகர பகுதிகளில் திடீர்னு வானம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்படலாம். சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நீங்கள் யாராவது ஆலங்குளம், தென்காசி உட்பட தென்காசி மாவட்டத்தில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் பகுதியின் நிலவரம் என்னங்கிறத எங்களுக்கு மறக்காமல் நீங்கள் தெரியப்படுத்துங்க. அதுலேயும் குறிப்பாக தென்காசி மற்றும் புளியங்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் நிச்சயமாக சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல் பேச்சிப்பாறை அணை, சித்தாரல், சிவலோகம் இதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். குழித்துறை அருகில் கூட மழை பதிவானால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. நான் கன்னியாகுமரி மாவட்டத்தை தான் சொல்கிறேன். அதே போல் கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த தமிழக எல்லையோர இடங்களில் சில இடங்களில் மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். தேனி மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். தேக்கடி அருகில் கூட மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. வால்பாறைக்கு நெருக்கத்திலும் சில இடங்களில் மழை பதிவாகுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. வயநாடு மாவட்டத்தில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். ஆகையினால் நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளும் இந்த இந்த காலகட்டத்தில் பலனடையலாம். மூக்குருத்தி வனப்பகுதிகளில் கூட சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிலம்பூர், நெல்லியலம், அதாவது நம்ம கூடலூர் இருக்கு இல்லையா, அதற்கு அருகில் தான். ஸோ கூடலூருக்கு அருகிலெல்லாம் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் யாராவது கூடலூர்னா இந்த கூடலூர் வந்து நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதியை தான் நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ கூடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கூடலூர் பஜார், தேவாலா, அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மேற்கு பகுதிகளில் ஏதேனும் இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இன்னும் பருவமழை தொடங்கிய நாள் கிடையாது. அதனால நம்ம வந்து உறுதியாக தேவாலா, கூடலூர் பஜார்லாம் மென்ஷன் பண்ணி சொல்ல முடியாது. ஸோ பருவமழை தொடங்கிய பின்னர் கூடலூர் பஜார், நடுவட்டம் இங்கெல்லாம் வந்து மழையானது சாத்து சாத்துன்னு சாத்து தான் போகுது. அதெல்லாம் மாற்றங்கள் கிடையாது. இப்போதைக்கு நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளின் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. இவை போக பெங்களூர் மாநகர் மற்றும் அதே புறநகர் பகுதிகளிலும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழையானது பதிவாகும். அதனால கிருஷ்ணகிரி மாவட்டத்தையும் நம்ம எக்ஸ்பெக்டேஷனில் கொண்டுட்டு வரோம். ஸோ ஓசூர் மாதிரியான இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். கிருஷ்ணகிரி ஓசூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், குப்பம் கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், தருமபுரி மாவட்டத்தினுடைய சில இடங்களில், தருமபுரி காரிமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளின் ஒரு சில இடங்களில், ஊத்தாங்கரை அரூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், இன்னும் சொல்லப்போனால் திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகள், ஆம்பூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், ஆம்பூர் குப்பம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்கள்லாம் இருக்குது. வனப்பகுதிகள் இருக்குங்க, அங்கெல்லாம் கூட மழையானது பதிவாகலாம். ஸோ குடியாத்தத்திற்கு நெருக்கத்தில் கூட திடீர்னு மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. சித்தூர் வேலூர் மாதிரியான, அதாவது சித்தூர் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்குது இல்லையா, அந்த இடங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும் இந்த காலகட்டம் என்பது. ஸோ இது வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறும், சப்ஜெக்டிவான விஷயம். பட் இப்போ வடமேற்கு உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், அதாவது கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், இவை தவிர்த்து நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் கன்வர்ஜென்ஸ் இன்றைக்கும் வந்து மழை மையங்கள் திருவாலங்காடு மாதிரியான இடங்கள் எல்லாம் பதிவாகி கொண்டு இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ எந்த அளவுக்கு மழை கிடைக்குதோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். இனி வரக்கூடிய நாட்களில் இந்த வெப்பச்சலன மழையானது மேலும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இப்போ இன்று வந்து ஒரு சாம்பிள் மாதிரி, நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து ஃபீல் பண்ணுறோம். ஸோ சேலம் மாவட்டத்தில் ஏற்காடை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கும். தருமபுரி சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஸோ உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை கருத்துரை பகுதியின் வாயிலாக எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம எதிர்பார்க்கிற மாவட்டங்கள் தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகள், தேனி மாவட்ட மேற்கு பகுதிகள், ஸோ வால்பாறைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், திண்டுக்கல் மாவட்ட மேற்கு கேரள எல்லையோர பகுதிகள் அப்படி கூட எடுத்துக்கலாம். அதே போல் கர்நாடக மாநிலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், நம்ம ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகள், நீலகிரி மாவட்ட பகுதிகள், நம்ம தமிழக வடமேற்கு உள் மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட பகுதிகள், சேலம் மாவட்டத்தின் சில இடங்கள், குறிப்பாக சேலம் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகள், திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகள், வேலூர் மாவட்ட பகுதிகள், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள் பகுதிகள் ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய சில இடங்கள். ஸோ இந்த பகுதிகளை தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ அதுதான் இன்றைய கணிப்புன்னு சொல்லலாம். ஸோ நாளைக்கு எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். நாளைக்கு இன்னும் பெட்டர் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது மழை. இது உங்களுக்கு தெரிந்தது தான், நம்ம ஏற்கனவே இது விவாதித்திருக்கிறோம். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகள் பட்டியலை பொறுத்தவரையில் இது வந்து தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த மழை அளவுகள் பட்டியல். அதில் புழல் ஏரியில் நூற்றி இருபது மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் ஆக்சுவலாக என்னங்கிறது தெரியல, இது வந்து தவறாக கூட இருக்கலாம், இதை நம்மளால் உறுதிப்படுத்த முடியல. ஒருவேளை அங்கே மழை பதிவாக இருந்தது அந்த அளவுக்குனாக்கா நிச்சயமாக அது வந்து சிறப்புமிக்க ஒரு விஷயம்தான். அதே போல் சத்திரப்பட்டி ஒட்டன்சத்திரம் அருகே இருக்கக்கூடிய பகுதி திண்டுக்கல் மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர். பூந்தமல்லி, இது நமக்கு தெரியும். நேற்று வந்து பூந்தமல்லியில் மழை மையங்கள் இருந்தது. நேற்றைய தினமே உங்க கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். எழுத்துப்பூர்வமான பதிவுகள்லையும் அதை மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ அங்கே ஆலங்கட்டி மழையெல்லாம் கூட பதிவாக இருந்திருக்கிறது. ஸோ திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லியில் இருபத்தாறு மில்லிமீட்டர், வளசரவாக்கம் சென்னை மாநகர் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், திருக்குவளை நாகப்பட்டினம் மாவட்டம் இருபது மில்லிமீட்டர், அதே போல் நெற்கு நெற்குன்றம் சென்னை மாநகர் பதினாலு மில்லிமீட்டர், அம்பத்தூர் சென்னை மாநகர் பன்னிரெண்டு மில்லிமீட்டர். வ வளசரவாக்கத்திலே நிறைய ஜோன் இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா பதிவு பண்ண அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். செங்குன்றத்தில் பத்து மில்லிமீட்டர், தாம்பரமில் பத்து மில்லிமீட்டர், குன்றத்தூர் எட்டு மில்லிமீட்டர், ஆயப்பாக்கம் எட்டு மில்லிமீட்டர், ஜமுனமரத்தூர் திருவண்ணாமலை மாவட்டம் அங்கே வந்து எட்டு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. மதுரவாயலில் ஏழு மில்லிமீட்டர், முகலிவாக்கம் ஏழு மில்லிமீட்டர், சைதாப்பேட்டை ஆறு மில்லிமீட்டர், அறந்தாங்கி புதுக்கோட்டை மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர். இது போக நிறைய இடங்களில் மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. வேலூர் மாவட்டம் காட்பாடியில் இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழை, வேலூர் மாநகராட்சியில் இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழை, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நம்ம வால்பாறைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சின்கோனால இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழை என நிறைய இடங்களில் மழை பதிவாக இருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கூட கேலவரப்பள்ளி அணையில் இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. ஸோ மொத்தத்தில் மழையானது நேற்று பதிவாக இருக்கிறது. இன்று அதை விட சற்று கூடுதலான இடங்களில் பதிவாக இருக்கிறது. நாளை அதனினும் கூடுதலான இடங்களில் பதிவாகும். அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் மேலும் இந்த வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். இதுதான் நமது எதிர்பார்ப்பு. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை நம்ம நிறைவு செய்து கொள்ள வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. இதற்கு பிறகு அதாவது இந்த மழை அளவுகள் பட்டியலை உங்க கூட பகிர்ந்திருக்கிறேன். கடந்த காணொலியில் கருத்துரை பகுதியில் நீங்கள் முன் வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்குவதற்கும் நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். ஸோ அதையும் நம்ம தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அதில் குறைய வைப்பதற்கில்லை. சுபாஷ் என்ன கேட்டிருக்காருன்னா, மீண்டும் நாகையில் மழை எப்பொழுது அப்படிங்கிற மாதிரி. இன்னும் ஒரு மூன்று நாளாவது ஆகும் குறைஞ்சது இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகிறதுக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம கோஸ்ட்டில் வந்து மழையை வந்து எதிர்பார்க்க முடியும். ஏற்கனவே ஒரு தடவை மழையானது கிடைத்திருக்கிறது. முப்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை சில தினங்கள் சில தினங்களுக்கு முன்பாக நாகப்பட்டினத்தில் பதிவாகி இருந்தது. மீண்டும் நமக்கு மழைக்கான வாய்ப்பு என்பது ரொம்ப ரேராக தான் வரும். அந்த மே மாதத்தில் ஒரு தடவை மழை பதிவாகி இருக்குதுல. ஸோ எப்படியும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நாள் எடுக்கும். ஸோ அதுக்கு நம்ம காத்திருக்கணும். இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் குறைவு தான் மழை வாய்ப்பு என்பது. அதுக்கப்புறம் ஆர் நாகராசு ஆர் நாகராசு அப்படிங்கிற நண்பர் வந்து திருப்பூர் மாவட்டம் அவினாசி சூறைக்காற்று வாய்ப்பு உள்ளதா அண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நிச்சயமாக இருக்குது. திருப்பூர் மாவட்டம் அவினாசிக்கு மட்டும் கிடையாது, அதற்கு அந்த வடக்கே இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் சில நேரங்களில் சூறைக்காற்று வீசலாம். அதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. இப்போ வந்து அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களில் மழை மேகங்கள் ஃபார்மேஷனை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அங்கே கன்வெக்ஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிறோம். அந்த இடங்களில் கண்டிப்பாக காற்றின் வேகம் அதிகரித்து தான் இருக்கும். ஸோ அதனால் காற்று வீச வாய்ப்புகள் இருக்குது. பிரபாகரன் பி, ஹாய் சார், பழனிக்கு மேற்கே எப்போ மழை இருக்குங்க சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. சக்தி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வணக்கம் சகோ, நலமா? எங்கள் பகுதிக்கு மீண்டும் மழை வாய்ப்பு வரும் நாட்களில் எப்படி இருக்கும்? பாலக்காட்டு கணவாய் பகுதி, கோவை மாவட்டம் செஞ்சேரிமலை, மந்திரிபாளையம். நன்றி பல, இரவு வணக்கம்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுக்கும். இப்போ நான் பகலில் தான் அதை படிச்சுட்டு இருக்கேன். ஸோ இது வந்து பகல் நேர வணக்கங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் நம்ம அந்த பாலக்காடு கணவாய் பகுதிகளை பொறுத்தவரையில் இந்த காலகட்டம் என்பது அதற்கு சாதகமான காலகட்டம் தான். பருவமழை தொடங்குவதற்கு முன்பு இருக்கக்கூடிய காலகட்டம் என்பது அந்த பகுதிகளுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே போல் பருவமழையின் வீரியம் குறைய தொடங்கும் நாட்களும் அதற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால தான் செப்டம்பர் மேங்கிறது பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கு சில நாட்கள் வந்து இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையுடன் காத்திருங்க. பட் இது வெப்பச்சலன மழை எப்படி பதிவாகுங்கிறது உங்களுக்கு தெரியும் தான் தெரியும் தானே. காற்று முறிவு, காற்றின் திசையில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் தான் அந்த மழைக்கு வந்து வழிவகை வழிவகை செய்ய இருக்கிறது. ஸோ அதற்காக நீங்கள் வந்து காத்திருங்க. சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா thanks. Rain வருமா ஸ்ரீலங்கா தம்பி? எல்லா எல்லாயா thanks again, see you tomorrow அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எஸ், அஃப்கோர்ஸ் இன்றைக்கி தான் நான் பகிர்வேன் இந்த காணொலியை. பட்டிகோலா மட்டக்களப்பை பொறுத்த வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. பட்டு எப்படி இருக்குன்னாக்கா பதினாலாம் தேதியெலாம் ஓரளவுக்கு கண்டிஷன் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது. பட் அது வெப்பச்சலன மழை தான். பதினாலு பதினைந்து அந்த தேதிகளில் நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம் மட்டக்களப்பு சுற்று வட்டார பகுதிகளிலும். உங்கள் பகுதியில் மழை பதிவானுச்சுன்னா எங்களுக்கு மறக்காமல் நீங்கள் தெரியப்படுத்துங்க. அதுக்கப்புறம் நெதர் ராம் நெத் நெத்தராம் நெத்ராம் அப்படிங்கிறவங்க வந்து மரண்ட அள்ளி தருமபுரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆமாம், மரண்ட அள்ளி மரண்ட அள்ளி ஓகே. நேற்று நான் சொல்லியிருந்தேன் அந்த பேரை படிக்கும்போது சில பேர் நான் மரண்ட அள்ளி அப்படிங்கிற மாதிரி படிக்கிறேன், மரண்ட அள்ளி அப்படின்னு சொல்லணுமா. அதுக்கப்புறம் தங்கராசு அப்படிங்கிறவர் வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம், பொன்னபுரம், குண்டடம் பகுதிகளுக்கு அடுத்து ஒரு வாரத்திற்கான நிலவரம் எப்படி இருக்கும்? தற்பொழுது மழை இல்லை, வெங்காய அறுவடை பணியை முடித்து விட்டேன் அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அடுத்த ஒரு வாரத்திற்குள்ளாக மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும்.
இது எப்படி இருக்குனாக்கா வெப்பச்சலன மழை தானே, திடீரென ஏற்படக்கூடிய அந்த காற்று முறிவு காரணமாக, காற்றின் திசை ஏற் திசையில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் காரணமாக பதிவாகக்கூடிய மழை. ஸோ இது வந்து தினமுமே மாறிக்கொண்டே இருக்கும். பதினாலாம் தேதி அன்று ஓரளவிற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தான் நான் கருதுகிறேன். பதினாலு பதினைந்து இந்த தேதிகளில், ஏன்னா கண்டிஷன்ஸ் இன்னும் ஃபேவரபுளாக இருக்குது. ஸோ பதினாலாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் பதினாலு, பதினைந்து அல்லது பதினாறாம் தேதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதற்கேற்றவாறு உங்களுடைய அன்றாட பணிகளை நீங்கள் திட்டமிட்டு வைத்துக் கொள்ளுங்கள். எம்ஜி புதூர் பஞ்சாயத்து அப்படிங்கிற நண்பர் வந்து காற்று மட்டும் தான் நண்பரே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரே இன்னொரு கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. நண்பரே, கேள்வி கேட்க பயம், உடுமலை மேற்கு எப்போ மழை சொல்லுங்க நண்பரே. கேள்வி கேட்க உங்களுக்கு பயமே தேவை கிடையாது. நீங்கள் தாராளமாக உங்களுடைய கேள்விகளை முன்வைக்கலாம். அதற்கு என்னுடைய விளக்கங்களை வழங்க நான் கடமைப்பட்டிருக்கேன். அதை நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய கேள்விகளுக்கு நான் விளக்கங்கள் வழங்கி கொண்டு தான் இருக்கிறேன். அதுதான் முக்கியமான பங்கு. நான் படிக்க பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் படிக்க அதை கேட்டுட்டு போகிறதுல அர்த்தம் அர்த்தங்கள் எதுவுமே கிடையாது. ஸோ கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கணும். எதுவும் வந்து நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம்னாக்கா அது அதோடைய அந்த டெவலப்மெண்ட்டுங்கிறது கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கணும். உங்களுடைய கேள்விகளுக்கு விளக்கங்கள் கிடைக்கணும், பதில்கள் கிடைக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் பயப்படலாம் தேவை கிடையாது. தைரியமாக கேள்வி கேட்கலாம். உடுமலை மேற்குக்கு மழைக்கான வாய்ப்புகள் என்பது மேபி பதினாலு, பதினைந்து, பதினாறு இந்த தேதிகள். நான் பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கும் அந்த தேதிகளை மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். உடுமலை மாதிரியான இடங்களுக்கும் இந்த தேதிகளை மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். மொத்தத்தில் மேற்கு உள் மாவட்டங்களுக்கு இந்த மூன்று நாட்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த மூணு நாட்களில் நிச்சயமாக அங்குமிங்குமாக பலத்த இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். மணிகண்டன் சார் வணக்கம். ஈரோடு வடக்கு அந்தியூர் அதன் வடக்கு பகுதிக்கு வரும் நாட்களில் இடிமழை வாய்ப்பு எப்படி உள்ளது சார்? காற்று பாதிப்பு இருக்குமா சார்? இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காற்று பாதிப்பு இருக்குமாங்கிறது அந்த ஒரு மொமெண்ட்டில் உருவாகக்கூடிய அந்த மேகங்கள் ஃபார்மேஷனை பொறுத்து இருக்குது. நம்ம பொதுவாக இயல்பாக சொல்கிறது வெப்பச்சலன மழையினாலே நீங்கள் காற்றையும் நீங்கள் எதிர்பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறோம். ஏன்னா கடலோர பகுதிகளிலேயே காற்றின் வேகம் அதிகரிக்கிறது. அப்படி இருக்கும்போது உட்பகுதிகளில் ஃபார்ம் ஆகக்கூடிய அந்த கன்வெக்டிவ் ரைன், அந்த கன்வெக்டிவ் ரைன் பேண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து இன்டென்ஸாக தான் இருக்கும். ஸோ காற்று கொஞ்சம் பலமாக தான் வீசும். அதை நம்ம எதிர்கொண்டு தான் தீரணும். காற்று பாதிப்பு வாய்ப்புகள் என்பது இருக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில். அதுக்கப்புறம் சந்தானம் கேஎஸ்யூ ஐயா வணக்கம். திருக்கோவிலூர் பக்கம் கொடியூர் நேற்று நல்ல மழைன்னு சொல்லியிருக்காரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. பட் மழை அளவுகள் பட்டியலை நான் படிக்கும்பொழுது அந்த பகுதி இப்போ அங்கே மழை மணி இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ இப்படி தான் இருக்கும். சில இடங்களில் மழை பதிவாகும். நானே தான் சொன்னேனே, முதல் நாள் குரோம்பேட்டையில் மழை பதிவானுச்சு, நேற்று மழை பதிவானுச்சு. மழை அளவுகள் பட்டியலில் அது இடம்பெற்றிருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. தாம்பரமான இடம்பெற்றிருக்கிறது.
பட் முந்தா நாள் அது கூட லிஸ்ட்டில் வரல. முந்தா நாள் வந்து சென்னை மாநகரே லிஸ்ட்டில் இல்லை. அந்த பச்சைக்கிளிங்கிற வார்த்தையே இல்லாத மாதிரி அந்த ஊர்களின் பேர், அந்த மாநகரத்தின் பேரே இல்லை. பட் ஆனால் சில இடங்களில் மழையானது பதிவாகும். மழைமானி இருக்கக்கூடிய இடங்களில் பதிவாகக்கூடிய மழை தான் நமக்கு தெரிய வரும். நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. ஸோ இத்தனை கேள்விகளை தான் நீங்கள் வந்து முன் வச்சுருக்கீங்க. அதற்கெல்லாம் என்னுடைய விளக்கங்களை வழங்கியிருக்கேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். முடிஞ்சால் ரெண்டு ரெண்டுத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, அதுதான் பெட்டராக இருக்கும். சில நேரங்கள்ல அங்கே நம்மளால் ஈஸியாக பதிவு பண்ணிட முடியும் நிகழ்நேர தகவல்களை. அவ்வளோதான். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.